தமிழ்நாட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபியூச்சர் கேமிங் அப்படின்ற ஒரு கம்பெனி, சாண்டியாகோ மார்டினுடைய கம்பெனி, அவங்க 100 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. நாம வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸை பற்றி பேசவே இல்லை. நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸையும் இதையும் குழப்பிக்கிறாங்க. இது வேற. நம்ம ஒரு பேட்டர்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். கம்பெனி பேரை போட்டு முதல்ல வரக்கூடிய செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியில் இன்கம் டேக்ஸ் Raid நடந்திருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு அரணாக அவங்க நின்று செயல்படுறாங்க.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நியூஸ் மினிட் ஆசிரியர் சபீர் அவர்கள். அமலாக்கத்துறையை பாஜக பயன்படுத்தி வந்ததா உங்கள் நியூஸ் மினிட்ல வெளியிட்டிருக்கீங்க. இந்த ஆய்வை நீங்கள் எப்படி பண்ணீங்க? அது ப்ராசஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
News Minute and News Laundry ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தின இன்வெஸ்டிகேஷன் தான் இந்த பொலிட்டிக்கல் ஃபண்டிங், அதாவது அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நிதி வழங்குவது அப்படின்றது காலங்காலமாக இருக்கிற ஒரு நடைமுறை. அப்போ இந்த பொலிட்டிக்கல் ஃபண்டிங் வந்து ஒரு கடந்த 10 ஆண்டு காலமாக அது மாறி இருக்கிறது. நியூஸ் மினிட் நியூஸ் லாண்ட்ரி இந்த ஸ்டோரியை வந்து நம்ம வந்து ஒரு வருஷமாகவே பிளான் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். 2014லேருந்து பாஜகவுக்கு எவ்வளோ தேர்தல் நிதி போயிருக்கிறது, காங்கிரஸ்க்கு எவ்வளோ தேர்தல் நிதி போயிருக்கிறது, இந்த தேர்தல் நிதி டொனேஷன் மூலமாக எப்படி போயிருக்கு. ஏன்னா எலக்டோரல் பாண்ட்ஸில் தான் வெளிப்படைத்தன்மையே இல்லையே, அதனால் அதில் நம்மளால் வந்து எதுவுமே எடுக்க முடியாது. எஸ்பிஐக்கு தெரியும் யார் பாண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, யாருக்கு அது போயிருக்கு அப்படின்றது எஸ்பிஐக்கு தெரியும். எலெக்ஷன் கமிஷன் கூட தெரியாது. அப்போ இந்த பொலிட்டிக்கல் ஃபண்டிங்கில் ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்குது அப்படின்றத வந்து நம்ம அதை பார்க்குறோம். அப்போ அதை ட்ராக் பண்ணுறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாஜக தங்களுடைய தேர்தல் ஆடிட் ரிப்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, கட்சியோடைய ஆடிட் ரிப்போர்ட்ஸை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு சப்மிட் பண்ணோம். ஒவ்வொரு வருஷமும் சப்மிட் பண்ணோம். இது ஒரு நடைமுறை. அப்போ இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து நாம் எடுத்து உள்ளே பார்க்கும்போது 2018ஆம் ஆண்டுலேருந்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வந்து நமக்கு தெரியுது. 2018க்கு முன்னாடி கொடுக்காத கம்பெனிகள்லாம் வந்து திடீரென்று நிதி கொடுக்குறாங்க. 10,000 ரூபா 20,000 ரூபா கொடுத்த கம்பெனிஸ்லாம் நம்மளால் போய் தேடி தேடி எங்கே இருக்காங்கன்னு ஃபாலோ பண்ண முடியும். அப்போ யார் அதிகமாக கொடுத்துருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதில் யார் 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணுறோம். கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு 30 கம்பெனிஸ் வந்து பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க. சில பேர் 2 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க, சில பேர் 5 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க, சில பேர் 8 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. சரி, இந்த கம்பெனிஸ் யார் அப்படின்றத நம்ம போய் பார்க்குறோம். இப்போ ஒரு கட்சிக்கு நீங்கள் பணம் கொடுக்குறீங்கன்னா ஒன்று அந்த கட்சியுடைய உறுப்பினராக நீங்கள் இருக்கணும், அல்லது ஒரு ஆதரவாளர்களாக இருக்கலாம், இல்லை அந்த கட்சி நல்லது பண்ணுது சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற அடிப்படையில் இருக்கலாம். இப்போ இந்த 1 கோடி ரூபா கொடுக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஒரு சாதாரண தொண்டன் வந்து ஒரு கட்சியில் ஒரு ஆட்டோ ஓட்டுகின்ற தொழிலாளியோ அல்லது வேற ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவரோ 1 கோடி ரூபா நிதி கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ அவங்க யார் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது அந்த கம்பெனி டீட்டெயில்ஸ்லாம் எடுக்கிறோம். அந்த கம்பெனி குறித்து நாம் வந்து கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி இந்த கம்பெனியோடைய பின்புலம் என்னன்னு ஆராயும் போது முதல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு அந்த கம்பெனி பேரை போட்டு முதல்ல வரக்கூடிய செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியில் இன்கம் டேக்ஸ் Raid நடந்திருக்கு, இந்த கம்பெனியில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் Raid நடந்திருக்கு, இந்த கம்பெனியில் ஏதோ ஒரு துறை சார்ந்த விசாரணை அப்படின்றது நடந்துட்டு இருக்கு, அரசாங்கத்தை ஏமாத்துனாங்க. ஏன்னா வரி கட்டல அப்படின்னா அரசாங்கத்தை ஏமாத்துறது தானே. நாங்கள் வந்து இந்த கம்பெனியை ரெய்டு நடத்தும் போது நமக்கு இதுலேருந்து வந்த தகவல் என்னென்னா, இந்த ரெய்டெலாம் இன்கம் டேக்ஸ் ரெய்டெலாம் நடந்து முடிஞ்ச உடனே இந்த கம்பெனி ஒரு 300 கோடி ரூபா வந்து வரி ஏய்ப்பு செய்திருக்கிறது. அப்போது ஒவ்வொரு கம்பெனியாக நம்ம செக் பண்ணும்போது இந்த பேட்டர்ன் வந்து இதில் எமர்ஜ் ஆகுது. அப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம போய் அதில் ஸ்டடி பண்ணும்போது ஒரு சில கம்பெனிஸ், அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்லாம் வந்து நியூஸ் லாண்ட்ரி தான் வந்து அதை ஃபாலோ பண்ணாங்க, ட்ராக் பண்ணாங்க. அப்போ மத்திய பிரதேஷில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, ஒரு டிஸ்டிலரி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் Raid நடக்குது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் Raid நடக்கும்போது அதுக்கப்புறம் அந்த கம்பெனி ஓனர்ஸ்லாம் அரெஸ்ட் ஆயிடுறாங்க. அரெஸ்ட் ஆன ஒரு சில நாட்களில் வந்து அந்த கம்பெனி வந்து டொனேஷன் கொடுக்கறதுக்கான மூமெண்ட்லாம் பண்ணுது. பெயில் வந்துடுது. பெயில் வந்தோடனே அவங்க டொனேஷன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பேட்டர்னாக தெரியுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 கம்பெனிஸ் வந்து அந்த மாதிரி 335 கோடி ரூபாய் பணத்தை வந்து நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த எல்லா கம்பெனிஸ், இந்த 30 கம்பெனிஸுக்கும் இருக்கக்கூடிய ஒரே லிங்க் என்னன்னா, இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் 2018லேருந்து 2023ஆம் ஆண்டுக்குள்ள ஏதோ ஒரு காலகட்டத்தில் இன்கம் டேக்ஸ் இடியோடைய விசாரணை வளையத்திற்குள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு அந்த பேட்டர்ன் எமர்ஜ் ஆகுது. பாஜகவுக்கு மட்டும் கொடுக்குறாங்களா, மற்ற கட்சிகள் எல்லாம் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 30 கம்பெனிஸில் 23 கம்பெனிஸ் முதல் முறையாக எலெக்ஷன் ஃபண்டிங் கொடுக்குறாங்க. முதல் முறையாக அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக நாம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு பணம் கொடுக்கணும், நன்கொடை கொடுக்கணும், அவங்களுக்கு உதவணும், ஜனநாயகத்துக்காக நாம் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு நல்ல எண்ணம் கூட வந்திருக்கலாம். திடீரென்று ஏன் வந்தது? தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்டிலரிஸ்லேருந்து நிறைய பணம் வாங்கியிருக்காங்க. அப்புறம் இந்த கிறிஸ்டி அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க வந்து இந்த இந்த என்ன சொல்கிறது, சிவில் சப்ளைஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க தான் வந்து அரிசி, பருப்பு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து அவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க. அவங்க தான் அந்த ஏஜென்சி. அவர்கள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. அப்போ அந்த கம்பெனி வந்து இன்கம் டேக்ஸ் Raid பண்ணாங்க. ரெய்டு பண்ணதுக்கப்புறம் அந்த கம்பெனி முதல் முறையாக ஃபண்ட் அப்படின்றது பிஜேபி கொடுக்குது. அப்போ எதற்காக இந்த ஃபண்டு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்றது வருது. இன்னொன்று, பிஜேபி எதுக்காக இந்த கம்பெனிஸ்லேருந்து ஃபண்ட் அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்றது ரெண்டுமே வந்து இதில் எழுகின்ற கேள்விகள். இதுக்கு ரெண்டுக்குமே யாருமே இது வரைக்கும் பதில் சொல்லலை.
இந்த செய்தி எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு இம்பாக்ட் கொடுத்துருக்கா? இல்லை எதிர்கட்சிகளோ இல்லை மற்ற ஊடகங்களோ இதை எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க?
சரி, இந்த செய்தி வந்து என்ன மாதிரியான இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றது நம்ம வருகின்ற நாட்களில் தான் நமக்கு தெரியும். இதில் வந்து நம்ம ஒரு பேட்டர்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் இதை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் அதை வந்து பேச்சு பொருளாக மாற்றுவது, இதில் இருக்கக்கூடிய தவறுகளை வந்து தோலுரித்து காட்டுவது எல்லாமே வந்து எதிர்கட்சிகளுடைய வேலையாக இருக்கிறது. சமூகத்தில் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவருடைய வேலை கூட வந்து அதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஒரு ஜேர்னலிஸ்டாக நாம் வந்து இந்த விஷயத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். இதில் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் எமர்ஜ் ஆகிருக்கு. ஒரு கம்பெனி Raid செய்யப்படுகிறது, உடனே ஒரு வருஷத்துலேயோ அல்லது ஒரு 3 மாதத்துலேயோ ஒரு 4 மாதத்துலேயோ அவங்க பாஜகவுக்கு நிதி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது இப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சா? ஒரு தவறு செய்திருக்கு அப்படின்னு தானே ஒரு கம்பெனியை நீங்கள் விசாரணை பண்ணுறீங்க. அப்போ தவறு செய்திருக்கக்கூடிய கம்பெனி கிட்டேருந்து பணம் வாங்குவது எப்படி சரியாக இருக்க முடியும் அப்படின்ற அந்த கேள்வியை நாங்கள் எழுப்பியிருக்கிறோம். இந்த கேள்விக்கான பதில் அப்படின்றது இது எந்த வடிவத்தில் வரும் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். காங்கிரஸ் கட்சி இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கு. அவங்க வந்து ஒரு கேம்பெயினே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயராம் ரமேஷ் பேசும்போது ஒரு லெட்டரை வெளியிட்டிருக்காரு. அதாவது ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதி அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் இது தொடர்பான ஒரு விசாரணை வந்து நடத்தப்பட வேண்டும் அப்படின்றது காங்கிரஸ் கட்சி கோரிக்கையாக வைத்திருக்கு. காங்கிரஸ் கட்சி ஒரு 3 கேள்விகளை எழுப்பியிருக்கு. அதாவது ஒரு முறைகேடுல ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிகள் மூலமாக பணத்தை நீங்கள் எப்படி வாங்குனீங்க, ஒரு அரசியல் கட்சியாக நீங்கள் அந்த பணத்தை எப்படி அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்ற, அதாவது என்ன சொல்றது, பாஜக சொல்லுகின்ற எல்லா விஷயத்திற்கும் முரணாக அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு தான் பாஜக சொன்னாங்க. இப்போ ஏதோ ஒரு வகையில் முறைகேடோ அல்லது ஒரு ஊழலோ இந்த கம்பெனிஸ்லாம் ஈடுபட்டிருக்குன்றதுனால தான் விசாரணை நடக்குது. அப்போ அந்த மாதிரி கம்பெனிஸ் கிட்டேருந்து நீங்கள் பணம் வாங்கி அதை தேர்தல் நிதியாக நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள் அப்படின்னும் போது இதில் ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கை வச்சிருக்காங்க.
தேர்தல் பத்திரம் மூலமே அவங்க 10,000 கோடி வாங்கினதா சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வெறும் 335 கோடி மட்டுமே சொல்கிறீங்க.
நீங்கள் வந்து இங்கே தேர்தல் பத்திரங்களையும் இந்த எக்ஸ்போஸையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இந்த நாம் நியூஸ் மினிட் நியூஸ் லாண்ட்ரி போட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி அப்படின்றது அது வெறும் டொனேஷன், சந்தா, நன்கொடையாக கொடுக்குறாங்க தெரியுமா கட்சிக்கு. அந்த நன்கொடை மட்டும்தான். அதுலேயும் 30 கம்பெனிஸ் கொடுத்துருக்கக்கூடிய, அதாவது இன்கம் டேக்ஸ் இடி உடைய விசாரணை வளையத்திற்குள்ள இருக்கக்கூடிய 30 கம்பெனிஸ் கொடுத்துருக்கக்கூடிய அமௌண்ட் மட்டும்தான் 335 கோடி ரூபா. நாம வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸை பற்றி பேசவே இல்லை. நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸையும் இதையும் குழப்பிக்கிறாங்க. இது வேற. இது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கட்சியே வந்து சமர்ப்பிக்க வேண்டிய அக்கௌண்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய தகவல்கள். அதை எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணி அதை எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது இந்த கம்பெனிஸ்லாம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இடி இவங்களுடைய விசாரணைக்குள்ள உட்படுத்தப்பட்ட கம்பெனிஸ். இவங்கெல்லாம் வந்து இந்த Raid நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பல கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபியூச்சர் கேமிங் அப்படின்ற ஒரு கம்பெனி, சாண்டியாகோ மார்டினுடைய கம்பெனி, அவங்க 100 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரூடன்ட் எலக்டோரல் ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட்டுக்கு 100 கோடி ரூபா கொடுத்து அந்த ட்ரஸ்ட்லேருந்து 95% வந்து பிஜேபிக்கு போயிருக்கிறது. எலக்டோரல் பாண்ட்ஸ் அப்படின்றது வேறு. எலக்டோரல் பாண்ட்ஸில் கிட்டத்தட்ட 6000 7000 கோடி ரூபாய்க்கு மேலே பிஜேபிக்கு வந்திருக்கு. ஆனால் யார் கொடுத்தாங்க, எங்கேருந்து கொடுத்தாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியல. அது மார்ச் 13ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் சொன்னது போல் அதை வெளியிட்டாதான் நமக்கு தெரியும். அதில் இன்னொரு விஷயமும் என்னன்னா, இப்போ இவ்வளோ பணம் எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக கொடுத்துருக்குறாங்க. எலக்டோரல் பாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 94% எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து 1 கோடி ரூபா மதிப்பிலான எலக்டோரல் பாண்ட்ஸ். அப்போ இது எல்லாம் யார் அப்படின்றது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. மேபி அரசாங்கத்துக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம், நமக்கு தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியாது. ஒரு 6500 கோடி ரூபாய் ப்ளஸ் வந்து பாஜகவுக்கு மட்டும் போயிருக்கு. ஒரு 54% தாண்டி பாஜகவுக்கு மட்டும் அந்த நிதி போயிருக்கு அப்படின்றது தான் வந்து அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கப்புறம் வந்து ஏடிஆர், அப்புறம் காமன் காஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு, இவங்கெல்லாம் அதை சேலஞ்ச் பண்ணி இப்போ அந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் முறை அப்படின்றது வந்து முற்றிலுமாக ரத்து செய்திருக்கிறது. காரணம் என்னன்னா, இது ஊழலுக்கு வழிவகுக்கும் அப்படின்றது தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய கன்டென்ஷன். நீங்கள் ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு பணம் கொடுக்குது அப்படின்னா அந்த கம்பெனி வந்து இந்த நாட்டில் ஜனநாயகம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் பணம் கொடுக்கல. அவன் ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் வந்து ஒரு கட்சிக்கு வந்து தேர்தல் நிதியாக கொடுக்குறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ் இருக்கு. அப்போ இந்த டிரான்சாக்ஷன் வந்து நாளை அது குவிட் ப்ரோக்கோவாக மாறலாம், அது லஞ்சமாக கூட மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. அப்படின்றதுனால இதுல வெளிப்படைத்தன்மை முற்றிலுமாக இல்லை அப்படின்றதுனால அதை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரத்து பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ஸ்கீம் மூலமாக இவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள் அப்படின்னும் போது, அப்போ இது வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுக்கோ அல்லது உங்களுக்கு ஒரு சமமான போட்டி அப்படின்றத வந்து உறுதி செய்ய எப்படியும் உறுதி செய்யவே முடியாது. ஒரு கட்சி எவ்வளோ பணம் செலவு பண்ணுது அப்படின்றத எலெக்ஷன் கமிஷனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போது அவங்க 6000 கோடி ரூபா இருக்குது, ஒரு எலெக்ஷனுக்கு அவங்க வந்து ஒரு 3000 கோடி ரூபா செலவு பண்ணுறாங்கன்னா இன்னொரு கட்சியால் 3000 கோடி ரூபா செலவு பண்ண முடியாதுன்னா யார் ஜெயிப்பா?
ஆனால் உங்களுக்கு மிரட்டல் வந்திருக்கும் தானே, பிஜேபியோட ரியாக்ஷன் என்ன?
இல்லை, ஒரு விஷயம், பாஜகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா கவனிச்சிங்கன்னா ஏதாவது ஒரு தவறு அவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னா அமைதியாயிருவாங்க, பேசவே மாட்டாங்க. அதை பற்றி அவங்களும் பேச மாட்டாங்க, ரியாக்டும் பண்ண மாட்டாங்க, யாரையும் பேசவும் விட மாட்டாங்க. அது மக்கள் மத்தியில் இப்போ நீங்கள் அவங்க பேசுனாங்க அப்படின்னா உடனே இது ஒரு பேச்சு பொருளாக மாறிடும்ல, இல்லை ஒரு 10 கேள்வி கூடுதலாக கேட்பாங்க இல்லையா? இப்போ அவங்க அதுக்கு ரியாக்டே பண்ணல, அதுக்கு இப்போ அவங்க பேசவே இல்லை அப்படின்னா நீங்கள் மட்டும் கத்திட்டு இருப்பீங்க. எவ்வளோ நாள் கத்துவீங்க இதை வச்சுட்டு?
இன்னொன்று, எத்தனை ஊடகங்கள் இதை வெளியிடுவாங்க? இப்போ காங்கிரஸ் கட்சி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை நடத்தி இந்த விஷயங்கள் குறித்து பேசுகிறாங்க, ஒரு விசாரணை வேணுன்றாங்க. காங்கிரஸ் கட்சி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இந்த விஷயம் குறித்து எந்த விதமான ஒரு கேள்வியும் எந்த பத்திரிகையாளரும் எழுப்பலை. ஒரு 2 பத்திரிகையாளர் மட்டும் கேள்வி கேட்டாங்களே தவிர மீதி எல்லாம் வந்து இந்தியா கூட்டணி பேச்சுவார்த்தை டிஎம்சியோட எப்போ நடக்கும் அப்படின்ற கேள்விகள் தான் வந்து பிரதான கேள்விகளாக இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு அரணாக அவங்க நின்று செயல்படுறாங்க. நீங்க பாஜக மீது ஒரு குற்றச்சாட்டை நீங்க முன்வைக்கிறீங்க அப்படின்னா பாஜக உறுப்பினரே அவ்வளோ கவலைப்படுறதில்ல. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் என்ன பண்றாங்க, உடனே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து நின்று யார் பாஜகவுக்கு எதிராக கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்விகளை எல்லாம் வந்து இவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க. பாஜகவை நாம பார்த்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னா, ஊருக்கெல்லாம் நியாயம் பேசுறீங்க நீங்க, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழித்து விடுவோம், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுப்போம் அப்படின்லாம் சொன்னீங்க. இப்போ ஒரு 30 கம்பெனிஸ் ஏதோ ஒரு வகையில் ஒரு தவறு செய்திருக்கிறார்கள், ஒரு முறைகேடில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் போது அந்த முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் மூலமாக நீங்கள் வந்து நன்கொடையாக வசூல் செய்திருக்கிறீர்கள் 300-400 கோடி ரூபா. இது ஊழல் கிடையாதா? இதுக்கு அண்ணாமலை பேச மாட்டாரா? இதுக்கு அண்ணாமலை வாயை திறந்து சொல்ல மாட்டாரா பதில் அப்படின்ற கேள்வி தான் நம்ம கேட்கணும். நீ எப்படி வாங்கின? நீ தான் நியாயமான ஆளாச்சே, நீ தான் வந்து எல்லா கட்சிகளும் ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்றல்ல. நான் காவுங்க நான் காணதுங்க, நானும் சாப்பிட மாட்டேன் யாரையும் சாப்பிட விட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல. இப்போ என்னங்க நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுருக்கீங்க?
இப்போ நடக்க இருக்க தேர்தலில் எப்படியும் இவ்வளோ பணமும் புழக்கத்துக்கு வரதான் போகுது. இந்த தேர்தல் வந்து சுதந்திரமாக நடக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா?
தேர்தல் சுதந்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்றதான் உங்களுடைய விருப்பம், எங்களுடைய விருப்பம். தேர்தல் நடக்கும். அதாவது தேர்தல் நடந்து சர்வாதிகாரம் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் இருக்கு. கிட்டத்தட்ட நீங்க டர்க்கிலாம் எடுத்துட்டு போனீங்கன்னா தேர்தல் நடக்கும். இதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோமா அப்படின்ற விவாதம் தான் வந்து தற்போது இந்தியாவில் இப்போ மேலோங்கி இருக்கு. பல்வேறு இடங்கள்ல இந்த விவாதம் தான் வந்து மக்கள் பேசிட்டு இருக்காங்க. உங்களுடைய அடிப்படை உரிமைகள் என்ன? உங்களுடைய அடிப்படை உரிமைகள் அப்படின்றது ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது. இன்னைக்கு இந்த அரசாங்கம் வந்து டிமானிட்டைசேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதனால என்ன பயன் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்றது, என்ன பயன் இந்த அடைந்திருக்கு இந்த நாடு அப்படின்றது யாருக்கு தெரியும்? வேலை வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு நாடு முழுவதும் வந்து அது ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. வட இந்தியாவிலலாம் இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. பட் இதை பற்றி யார் பேசுறாங்க? எங்க பேச விடுறாங்க? பேசுவதற்கான இடம் எங்க இருக்கு? நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் இந்த விஷயங்களை குறித்து பேசினா கூட இந்த எதிர்கட்சிகளுடைய நம்பகத்தன்மை அப்படின்றத வந்து பாஜக கடந்த 10 ஆண்டு காலமாக அதை காலி பண்ணியிருக்கு.
அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஒரு தேர்தல் நடந்துச்சுன்னா அது நியாயமாக நடக்குமா இல்லையா அப்படின்றது கேள்வி. அப்படி நடந்தால் கூட அது யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றது நம்ம கண்முன்னே இருக்கிறது. இப்போ கூட நீங்கள் பேசலைன்னா இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பேசவே முடியாது. நீங்கள் இன்னைக்கு விவசாயிகளுக்கு ஆதரவாக நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவு, உங்களுக்கு கோபம் வரலாம். 21 வயதுடைய ஒரு விவசாயி அங்கே வந்து குண்டடிப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னும் போது தூத்துக்குடியில் நடக்கும்போது உங்களுக்கு கோபம் வந்துச்சுல்ல? தூத்துக்குடியில் நடக்கும்போது உங்களுக்கு கோபம் வந்தது, ஏன் பஞ்சாப் பார்டரில் நடக்கும்போது உங்களுக்கு அந்த கோபம் வரல? சரி, அப்படியும் கோபம் வந்து நீங்கள் அதை எழுதுனீங்கன்னா கூட உங்களுடைய பதிவு நீக்கக்கூடிய அதிகாரம் என்பது அரசாங்கத்துக்கு இருக்கிறது, அதை நீக்கியிருக்காங்க. அப்போ அவங்களுடைய அடிப்படை உரிமைகளே அவங்க கிட்ட இருந்து வந்து நழுவி போயிட்டு இருக்கு அப்படின்றது தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அதனால தான் 2024 தேர்தல் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான தேர்தலாக இருக்கிறது.